வணக்கம். அணிப்புகழ் 1800லே 375வது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தனத்தனா தத்தா தத்த, தனத்தனா தத்தா தத்த, தனத்தனா தத்தா தத்த தனதான. கொடைக்கலா மெச்சானற்ற புகழ்கொடா சத்தே செப்போர் கொடிச்சதா பற்றாகி போர் தனமாதர். கொடைக்கலா மெச்சானற்ற புகழ்கொடா சத்தே சச்சோர் கொடிச்சதா பற்றாகி போர் தனமாதர். குடத்தவா உற்ற இச்சி தனைத்துலா விப்புசித்து கொடுத்தவே கப்போகத்தீர் கனவோடு. துடைக்குமா எக்கோ பத்து துயர்கொடா பத்தோடுற்ற சுழற்சியா அப்போது கேட்டழியாமுன். துய்த்துகா விற்பூசித்த சிறப்பதோ நப்பாவிக்கோர் சுவர்க்க வீடு தானிட்டு துணைவாராய். கடைக்கணா கிற்பாரற்ப தெமக்குலா பிச்சைவித்த கனத்தனே எற்கமர்த்த அருள்தாராய். கணப்பிரமா செப்பா சுத்த பொருள் சொல்லிற்கே செப்ப கருத்துமாகி போதித்த குருநாதா. கணப்பிரமா செப்பா சுத்த பொருள் சொல் ஈசற்கே செப்ப கருத்துமாகி போதித்த குருநாதா. படைக்கலா நற்பேர் பெற்ற படைக்கொடே கப்போரிட்டு பதிக்குலா உச்சூர் தொத்து களமகள. பலத்த வேல் வெற்போரிட்டு சுரக்குரோ கத்தார் சத்தி படைத்து வரி கோவிற்கு பெருமாளே, படைத்து ஹரிகோவிற்கு பெருமாளே. முருகா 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 முருகா.